முடிச்சோம், நம்ம பாட்டுக்கு சைலண்டா இருந்தோம் அப்படி இல்லை. அது வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அங்க நம்ம ஈக்குவல் வயசுக்காரங்களா இருந்தா நமக்கு அது தெரியாது. பட் அவங்க ரொம்ப பெரியவங்களா இப்படி அனுபவமே இல்லாம பேசுறாங்க அப்படின்ன மாதிரி அது ஒரு மனசுக்கு ஒரு கவலை. இதுவும் கடந்து போகும். ஆதி ஷார்ட்ஸ் போடவா அப்படிங்கிறாங்க ஷெரீனு. ம், ஓகே முட்டை. அக்கா உங்களை ரொம்ப பேசுனது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆமாம் அக்கா, எனக்கு நான் உண்மை என்ன நிஜ என்னுடைய நிஜ வாழ்க்கையில கூட இந்த மாதிரி வார்த்தைகளை யாரும் பயன்படுத்தினதில்லை. எனக்கு வந்து நீ என்ன நினைச்சாலும் நினைச்சுக்க மக்கா, அதாவது சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கிறேன் அப்படின்ன மாதிரி தான் என்னுடைய நிலைமை இப்ப இருக்குது. என் நிலைமை இருக்குது. அவ்வளவு சை எப்படியாக்கும் இப்படியெல்லாம் வருது தோணுதுப்பா உங்களுக்கு அப்படின்னு. திவ்யா கலைக்குழு ஹாய் அம்மா, வாங்க வாங்க திவ்யா, இனிய காலை வணக்கம். வாங்க Ammu world உங்களை அன்போடு அழைக்கிறது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசா வந்திருக்கீங்களா நம்ம சேனலுக்கு? வாங்க. எந்த ஊர் உங்களுக்கு? யூடியூப்ல நிறைய அப்படிதான், இன்னும் நிறைய பார்க்கணும். இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஐயோ, நான் எந்த பக்கமுமே நீ போகக்கூடாதுன்னு நினைச்சிருங்க ஆதித்யா. ஒரு சில நம்ம லைவுக்கு வருவாங்க தெரியுமா, அவங்க லைவுக்கு போகணும், அவங்க கிட்ட மட்டுமே பேசணும், வந்துகிட்டே இருக்கணும், போனதும் தெரியக்கூடாது வாரதும் தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். நீங்க அப்படியே விட்டுருங்க தயவு செய்து இதை. Okay okay. அவங்களுக்கு வேற மாதிரி. ஓகே ஓகே மக்கா, ஓகே. என்ன என்னைக்கும் நம்மள பேசிட்டு போயிட்டாங்க, அதே மாதிரி எல்லாரையும் பேச முடியாதுல்ல. அவங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு நாள் கிடைக்கும்ல, அப்படிதானே? இப்ப நமக்கு சேனல் வேண்டாம்னு சொல்லுங்க. பிரச்சனை பண்றேன், பிரச்சனை நான் பண்றேன் பெரிய அளவில். ஆனால் இதுக்கு நீங்க ஒரு வருடம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. ஆமா ஆதித்யா, நான் வந்து இப்போ வரைக்கும் நான் இதை பத்தி தான் திங்க் பண்ணுவேன். நான் என்ன மறந்து தூங்கிட்டா ஓகே. நான் எப்போ முழிச்சாலும் அடுத்த நம்ம என்ன பண்ணலாம், என்ன மாதிரி வீடியோ போடணும், என்ன நான் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஆசை உண்டு ஆதித்யா. அது என்னன்னா, அதாவது நம்மளால ஒரு 4 பேரு வாழ்க்கையில நல்லா இருக்கணும். நம்ம பெருசா காசு பணம் கொடுத்து யாரைக்கும் நமக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்னால 4 மனிதர்கள் நல்ல மனிதர்களா வாழணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். அது வந்து எனக்கு என்னமோ தெரியல, சின்ன பிள்ளையில இருந்தே இந்த ஆசை உண்டு. ஆனா அந்த ஒரு வாய்ப்பு வந்து இந்த யூடியூப் மூலமா எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதான் அதை நம்ம நல்லபடியா பயன்படுத்தணும். நம்முடைய சின்ன சின்ன கோபங்களால அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது.
அப்படி தான் நான் வந்து சில நேரங்கள்ல கொஞ்சம் பொறுமையா, சரி இருக்கட்டும் அப்படின்னு. நல்லா இருக்கேம்மா, நீங்க? நான் நல்லா இருக்கேன் திவ்யா. உங்களுக்கு எந்த ஊரு? நாகர்கோவில் அம்மா. 2 நிமிடங்களில் அழித்து விடலாம், உருவாக்குவது கஷ்டம். ஆமா ஆதித்யா, அது அப்படிதான். ஒரு நம்ம நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப இது பண்ணணும், மெனக்கெடணும் நிறைய. அதாவது அது வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கு இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம பிளட்ல தான் இருக்குது. ஆனா கெட்ட பேர் எடுக்கிறது எப்படிங்க கெட்ட பேரும்? நான் என் வாயில இருந்து ஒரு வார்த்தை, ஒரு பேட் வார்த்தை வந்துன்னா நீ என்ன நினைப்பா? சை, என்ன இந்த நாகர்கோவில் அம்மா இப்படி பேசுறாங்க, அப்படிதானே இருக்கும். நம்மள எல்லாரும் ஒரு இடத்துல வச்சு பார்ப்பாங்க. நம்மளே நம்ம அந்த இடத்துல இருந்து இறங்கிக்க கூடாது. ஏன்னா நம்முடைய இயல்பு அது கிடையவும் செய்யாது. ஆனா அதுக்காக நம்மளுடைய கோபத்தை வெளிக்காட்டுறோம் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை விடும்போதே நம்ம தரம் தாழ்ந்து போயிடும். நான் அதை கூட பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். என்னைக்குமே நம்ம வந்து மதிக்கக்கூடிய இடத்துல இருக்கணும், யாரும் மிதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளாக்கும். அது இப்ப பாருங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு அப்படியே விட்டுருங்க நாகர்கோவில் அம்மா, தானாக அமைதியாயிடுவாங்க. ஓகே ஆதித்யா. ஆதி நோட் பண்ணி இப்ப நோட்டு அப்படிங்கிறா. Good morning, good morning Abhishek அண்ணா, குட் மார்னிங். முட்டை.